இது chottanikara bhavathi amme கோயில். இது கேரளாவில் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான கோயில். தமிழ்நாட்டுக்காரெல்லாம் அதிகமாக போகிறாங்க. இங்கே செய்வன கோளாறு எதுவும் இருந்தால் போனோம்னா சரியாகும்னு சொல்கிறாங்க. நானும் போயிருக்கேன். எதுவும் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருந்தால் கோயில் நிர்வாகி மேல் சாந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க.
ശർക്കരപ്പറ ശത്രുദോഷ മണൽപറ മനോഭാഗ്യത്തിനും നെടുമങ്ങിനും, നാണയപ്പറ ധനസമൃദ്ധിക്കും കടമാറുന്നതിനും വേണ്ടി, അരിപ്പറ ഇഷ്ടകാര്യസിദ്ധിക്കും സർവ്വദുരിത ശമനത്തിനും.
அந்த கோயிலை போய் சொன்னீங்கன்னா அதுக்குள்ள எதுவும் தாயத்தோ இல்லை தவிடோ இல்லை எதை வச்சோ ஒன்று அது செய்வாங்க. அதை நீங்கள் நேராக வாங்கிக்கலாம். வேறு எங்கேயாச்சும் போய் கொடுத்தீங்கன்னா அது வேறு மாதிரியாக என்ன தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கொடுக்குற மாதிரி தராங்க.
ക്ഷേത്രത്തിന്റെ കിഴക്കേ നടപ്പന്തലിൽ പറ നടത്തുന്നതിനുള്ള സൗകര്യം ഉണ്ടായിരിക്കുന്നതാണ്.
இதுக்காகவே நம்ம போய் நிறையா நேரம் உட்காந்து பார்த்துட்டு வரலாம்.
അമ്മേ നാരായണ.
சில முக்கியமான நாளில் போனோம்னா பயங்கரமான க்யூவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த நாளில் வந்து ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். இந்த கோயிலில் ராத்திரியில் வந்து குருதி பூஜைன்னு ஒன்று நடக்கும். அதில் கலந்துக்கிட்டா நல்லது. அது ஒரு ஒம்பது மணிக்கு மேலே நடக்கும். அது இன்னொரு கோ அந்த கோயில் இந்த கோயிலில் கீழ் ஒரு கோயில் இருக்குது. கீழ் கீழ்வாரத்தில் ஒரு கோயில் இருக்குது. அது தங்கச்சி கோயில்னு சொல்லுவாங்க. அது அக்கா தங்கச்சி, அதுவும் ஒரு அம்மன் அம்மன் தான். அங்கே தான் நடக்கும் அந்த குருதி பூஜை. அதில் நீங்கள் கலந்துக்கலாம். அது நைட்டு இருக்கணும். நீங்கள் இங்கே ரூமு எல்லாம் வாடகை கிடைக்கும். நீங்கள் அந்த ஹோட்டல் வகையில் உள்ள ரூமும் குறைவான வாடகைக்கும் கிடைக்கும். பின்ன அந்த சாயங்காலம் அந்த கோயிலில் இன்னொரு விசேஷம்னா, ஒரு ஆறு மணிக்கு மேலே அந்த கோயிலை சுற்றி செவத்துல நிறைய விளக்கு இருக்கும் பாருங்கள். அதை ஏற்றுறதுக்கு வந்து எண்ணெய் திரியெல்லாம் இருக்கும். அதை நம்ம யார் வேணாலும் ஏற்றலாம். அது ஒரு ஏற்றுற டயத்தை சொல்லுவாங்க. அது முடிஞ்ச அளவு நம்ம ஏற்ற எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். அது ஒரு நமக்கு ஒரு அது ஒரு இதுதான் நல்ல விஷயந்தான் அது. அங்கே உள்ளே போனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய தமிழ் ஆள் தான் வராங்க. அதிகமாக அதிகமான ஆள் தமிழ் ஆள் தான். இங்கே இங்கேயும் சில விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா, நம்ம போய் சாமி தரிசனம் நேராக கிட்ட போய் கும்பிடணும்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கூட கொடுப்பாங்களா. அதே மாதிரி இங்கேயும் என்ன பண்ணுறாங்கன்னா, நெய் குடம்னு சொல்லி எண்ணூறுரூவா ஒரு சொம்பு மாதிரி இருக்கும். அந்த சொம்பு எண்ணூறுரூவா கொடுத்து வாங்குவாங்க. கூட்டம் இல்லாத நாளில் வந்து மூணு பேர் அதோட கூட போகலாம். கூட்டம் இருந்தால் ரெண்டு பேர் தான். அதை அதை வாங்கிட்டு நம்ம போனால் ஒரு சாமி கிட்ட போய் அதை கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துடலாம்.
நீங்கள் டோக்கன் கொடுத்து அந்த காசு கொடுத்து டோக்கன் வாங்கிக்கலாம்.
இது எവിടെ നിന്ന് ഇവിടുന്ന് കൊടുക്കുള്ളൂ. നെയ് നെയ്ക്കുടം നെയ്ക്കുട പൂജ
வாங்கி அந்த அந்த சைடில் கொடுத்தோம்னா கொடுத்துருவாங்க.
ఇక్కడ వెయిట్ చేయాలి.
கொண்டு போய் இங்கே கொண்டு போய் பூஜை பூஜாரிகிட்ட கொடுத்தோம்னா அவங்க வாங்கிட்டு வந்து அது கீழே வைக்க சொல்லுவாங்க.
அவர் தரும் அவர் சாமி.
வச்சுட்டு நம்ம டக்குன்னு சாமி கும்பிட்டு வந்துட வேண்டியது தான். அவ்வளோதான்.